ஒரு காட்டில் ஒரு காகமும் புறாவும் இருந்தன. இருவரும் நல்ல நண்பர்கள். ஒருநாள் புறா ஒரு பழங்கதை பேசத் தொடங்கியது. புறா, நம் முன்னோர்கள் எல்லாம் எப்படி நெருப்பை கண்டுபிடித்தார்கள் தெரியுமா? காகம் அதிக ஆர்வமாக சோகஸ்மைலி, அவர்களுக்கு தெரியுமா நெருப்புக்கு இவ்வளவு பலன் இருக்கிறது? ஒரே நாள் நெருப்பு கண்டுபிடிச்சிட்டு சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்களா? புறா சிரித்துக் கொண்டு சோகஸ்மைலி, இல்ல, அது எப்படி முடியும்? அந்த பழைய காலத்தில்தான் சோதனை முயற்சிகள் பண்ணி கற்றுக்கொண்டார்கள். காகம் விளையாட்டாக சோகஸ்மைலி, அதெல்லாம் சரி புறா. நீ என்ன என்ன கதை சொன்னாலும் எனக்கு தெரியாம நிறைய கத்துக்கிட்டு வந்துட்டேன். ஆனா ஒரு விஷயம் பாக்கியிருக்கிறது. புறா, என்ன அது? காகம், நீ பறக்க கத்துக்க சொல்லிவிடு. அப்போ புறம் புறம் உலகத்தையே பார்த்துடுவேன். புறா, அட காக்கா, நீக்கள நன்றாகவே பறக்குறியே. நான் தான் தரையில் இறங்கி எப்போமே தர்மசங்கடமா இருப்பேன். இவ்வாறு அவர்கள் இருவரும் கலகலவென்று சிரித்துக்கொண்டு தங்கள் நண்பர் வழியை மகிழ்ச்சியாக தொடர்ந்தனர். கதை நியாயம்: ஒவ்வொரு உயிரினமும் தனக்கு ஏற்ற திறமைகளும் தனிச்சிறப்பும் பெற்றிருக்கிறது. அதில் பெருமை கொள்வது முக்கியம்.